அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் யாகம் வளர்த்தாலும் தெய்வங்களுக்கு இல்லை நம்மளுக்கும் ஜாத ஜாதகருக்கும் எந்த ஒரு தோஷங்கள் நீக்கம் பரிகாரம் செய்யக்குள்ள அது வியாழக்கிழமையில தான் செய்யணும். குரு நாளில் கருத்தில் கொள்ளுங்கள். வியாழக்கிழமை புனர்பூசம், விசாகம், புரட்டாதி வரும் நாட்களை தேர்ந்தெடுத்து அதில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் குரு வரையில், ஏன்னா வியாழக்கிழமையில் காலையில் வர்றது முதல் வர குரு வரை தான் வரும். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த ஆறு மணிக்குள் மேல் ஏழு மணிக்குள் குரு வரையில் யமகண்டம் என்று நினைத்து ஒதுக்கக்கூடாது. ஏனெனில் கேதுவின் காலம் யமகண்டம். இது சித்தர்களின் தொடர்பு, தெய்வ அருளும் உகந்த காலமாகும். ஜோதிட விதிப்படி குரு கேது சேர்க்கை பண வருவாயை குறிக்கக்கூடியது. அதே போல் குருவுடைய மந்திரங்களான காயத்ரி மந்திரம் இல்லை குருவுடைய சோனங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முழுமையாக சொல்லி அந்த நீங்கள் பலனை பெறலாம். எந்த பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் வியாழக்கிழமையில் குருவின் நட்சத்திர நாளில் செய்ய பல வகையில் நன்மையை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதேபோல் தோஷங்களும் விலகும். நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிட்டும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.